அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்தவங்க எத்தனையோ பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை. ஆனால் நம்ம என்ன என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம இருக்கிறோம். ஸோ நம்ம போட்டித் தேர்வு ஆஸ்பிரண்ட்ஸ் நம்ம இந்த வருடத்தை எப்படி எடுத்துக்கணும்? நம்ம வெற்றி பெற்றவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த தேர்வுகளில் சரியாக நம்ம பண்ணலை, நம்மளால் வெற்றி பெற முடியல அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கட்டாயம் நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க. எழுதி வச்சிங்க, நீங்கள் கட்டாயம் நீங்கள் அரசு அதிகாரியாக மாற போகிறீங்க. அதுக்கு சில காரியங்களை நீங்கள் செய்யணும், சில வேலைகளை செய்யணும். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கை ரொம்ப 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 முக்கியம். ஸோ நம்மளால் முடியும், என்னால் செய்ய முடியும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, கவலைப்படாதீங்க. நிறைய எக்ஸாம் வரப்போகுது. நான் எந்த வேலைக்குமே நான் இது வரைக்கும் எந்த ஜாபுக்குமே போகல, ஃபேமிலி சுச்சுவேஷன் பயங்கரமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏதாவது வேலைக்கு என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு எந்த ஜாப் வருதோ அந்த ஜாபுக்கு போகிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுடைய தோல்விக்கான கார காரணத்தை ஆராயுங்க. ஸோ ரொம்ப க்ளோஸாக ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க்கில் போயிடுச்சா, இல்லை வந்து நிறையா மார்க் டிஃப்ரென்ஸு, நம்ம ப்ரிப்பேர் பண்ண மெத்தட்லேருந்து கொஷின்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு ஆராயுங்க. நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, இப்போ போலீஸாக இருந்து எஸ்ஐக்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை group four லெவலில் இருந்துட்டு குரூப் டூ குரூப் ஒனுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு போகிறது தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். தொடர் முயற்சி மட்டும் நமக்கு கட்டாயம் என்ன கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அந்த முயற்சி இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறீங்களா, இன்னிலேருந்து ஒரு டெய்லி டூ ஹவர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த டெய்லி டூ ஹவர்ஸ் படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ஒரு ஏரியா டம்ப் பண்ணுறதுக்கு டெய்லியும் ஒரு தேர்வு வெல்லணும் அப்படின்னா ஒரு புரிதல் இருக்கணும். அந்த சிலபஸை பற்றிய ஒரு புரிதல், பொறுமையாக தெளிவாக படிக்கணும். இன்றைய காலகட்டத்தில் கேள்விகள் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த கடினமான கேள்விகளையும் நல்லா ஆன்சர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க எப்படி இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப படிக்கிறது, அதிக முறை படிக்கிறது, வகுப்பில் அட்டன் பண்ணுறது, விருப்பத்தோடு படிக்கிறது, அதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம விருப்பத்தோடு படிக்கணும், தொடர்ந்து செய்யணும், பிளான் பண்ணணும், திட்டத்தினை வகுத்து நம்ம என்ன பண்ணணும், அதை செயல்படுத்தணும். ஸோ நீங்களே உங்களை என்ன பண்ணணும், உத்வேகப்படுத்திக்கணும். யாருமே நம்ம என்ன பண்ண மாட்டாங்க, மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம பாஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க நிறைய பேர், நம்மளை கை தட்டுவாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க அப்படி சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. ஸோ நம்மளை நம்மளை உற்சாகப்படுத்திக்கிட்டு நம்மளால் கண்டிப்பாக முடியும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, இதுவரை எத்தனை முறை நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தாலும் சரி, சார் நான் அஞ்சு முறை முயற்சி பண்ணியிருக்கேன் சார், ஆறு முறை முயற்சி பண்ணியிருக்கேன் சார், எத்தனை முயற்சி பண்ணியிருந்தாலும் சரி, அத்தனை முயற்சியிலும் நீங்கள் தோல்வி அடைந்திருந்தாலும் சரி, இந்த முறை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கட்டாயம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஸோ வெற்றியாளர்கள் எல்லாமே முதலில் தோல்வியாளர்கள் தான். முதலில் தோல்வி அடைந்தவர்கள் தான் வெற்றியாளர்களாக மாறியிருக்காங்க. அந்த தோல்விக்கு அப்புறமும் நம்ம வந்து முயற்சி செய்யணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பயங்கரமாக கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, டெடிக்கேஷன் பண்ணியிருப்பீங்க, அர்ப்பணிப்போடு எந்த ஒரு நல்லது கெட்டது கூட பங்கு பெறாமல் முழு முயற்சியாக குடும்பத்தை விட்டு, குழந்தைகளை விட்டு, ஃபேமிலியை விட்டு படிச்சிருப்போம். ஆனால் நமக்கு வெற்றி கிடைக்கல. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ச்சியாக முயற்சி பண்ணணும். இந்த வருடத்துடைய முதல் நாள் அப்படிங்கிறதுனால இன்றைய நாளிலிருந்து நம்ம தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது நம்ம எதிர்பார்த்த வேலை நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது, நம்ம அப்பா அம்மா பயங்கரமான லட்சாதிபதி அப்படின்னா நம்ம வந்து எப்படியோ பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். எந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரே வழி என்ன பண்ணால் போட்டித் தேர்வு மட்டும்தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களே உத்வேகப்படுத்திட்டு என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சி ப தொடர்ச்சியாக படிங்க. ஸோ pc எக்ஸாமில் ரிசல்ட்டில் வரல சார், என்னால் சரியாக அந்த டயத்தில் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல, இல்லை நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி கொஷின்ஸ் வரல, எனக்கு ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்குது, அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட்டுருங்க. திரும்ப முயற்சி பண்ணுங்கள், திரும்ப முயற்சி பண்ணுங்கள், மனம் தளராமல் முயற்சி செய்தே கொண்டு இருங்க. ஸோ உங்களுக்கு பாருங்கள், குரூப் டி எக்ஸாம் வருது. நம்ம குவாலிட்டியை டெவலப் பண்ணிக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. ஒரு தேர்வு வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச கேள்வியே இந்த கே தேர்வில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க கேட்குற கேள்வியை நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணுறது நம்மளை தகுதிப்படுத்திக்கணும், நம்மளை தயார்படுத்திக்கணும். அதுக்கு பிறகு தான் எக்ஸாம். குரூப் டி வருது, நல்ல போஸ்ட்டு, மத்திய அரசு வேலை, நல்ல சம்பளம். எஸ்எஸ்சி ஜிடி அதுவுமே நல்ல சம்பளம், ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நூறு நூறு கொஸ்டின் நூறு மார்க் எடுத்தோம்னா எஸ்எஸ்சி ஜிடிலாம் நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக பாஸ் பண்ணலாம். கேள்விகள் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ நான் உயர்ந்த வேலைக்கு போகணும், டிஎஸ்பி ஆகணும் அப்படின்னா குரூப் ஒன் இருக்குது, குரூப் டூ, group four, இதெல்லாம் நிறையா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னா நல்ல மோஸ்ட் வேல்யூபிள் போஸ்ட் நிறையா இருக்குது, அதிகாரம் படைத்த பணிகள். இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பயிற்சி பண்ணணும், படிக்கணும், தேர்வு எழுதணும். ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதற்கான முயற்சி செய்யணும். ஸோ pc நோட்டிஃபிகேஷனுமே வரத்துக்கு ஸோ pc நோட்டிஃபிகேஷனுமே வருடத்துடைய இறுதி இறுதியில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாம் இப்போலேருந்து முயற்சி பண்ணணும்.
Finger print S I plus technical S I, இதுக்கு பதிலாக S O C visit, scene of crime visit எஸ்ஐன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் உருவாக்கி என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கான வேகன்சி வரப்போது ஆஃப்டர் எலெக்ஷன். ஸோ தேர்வில் வந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம வெற்றி பெறுறோமா அப்படிங்கிறதா இல்லை. அப்போ தோல்விக்கான காரணத்தை ஆராயுங்க, படிங்க ஃபஸ்ட்டு. நம்ம அகாடமி சார்பாக T N P S C group one, group two, group ஃபோருக்கான இலவச வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃப்ரீ கிளாஸ், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு. ஹாஸ்டலுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு daily class, daily test, current affairs, discussion எல்லாமே ஏ டு இசட் உங்களுக்கு கொடுக்க போகிறோம், பண்ண போகிறோம். வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ நம்ம அகாடமியில் வந்து படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்க ஏதாச்சும் free academy, free coaching centre இருக்கும், அங்கே பயன்படுத்தி படிங்க. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ pc எக்ஸாமில் நீங்கள் பார்டர் மார்க்கில் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த வெற்றியே பெரிய விஷயந்தான். எத்தனையோ லட்சம் மாணவர்கள் எழுதுனதில் நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்கீங்க, வெற்றி பெற்றிருக்கீங்க. நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணுங்கள். நீங்கள் பார்டரில் இருந்தாலும் இருபத்தி நாலு மார்க்கு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சீக்கிரமாக உங்களுக்கு போஸ்டிங் போட போகிறாங்க. இந்த pc ட்ரைனிங் மட்டும் ரொம்ப சீக்கிரமாக இந்த பேட்ச் முடிய போகுது. அடுத்தது உடனே உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவாங்க, பேட்ச்சு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் மார்க் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இன்னொரு இது அதிகபட்சம் ஃபோர் மந்த்ஸில் நீங்கள் வந்து யூனிஃபார்ம் போடலாம். ஸோ நம்ம எஸ்ஐ அண்ட் பிசிக்கான ஃப்ரீ ஃபிசிக்கல் போயிட்டுருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே பயன்படுத்திங்க. ஓகேவா? Eight six one zero double five six double nine four அந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது நம்ம தயாராக இருக்கும். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்ம தயாராக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சரியாக பயன்படுத்திங்க. கட்டாயம் சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உங்கள் ஜென்ரேஷனே மாறும். இந்த உலகம் வந்து ரொம்ப சுயநலமான உலகம். நம்மளை கேட்குற சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறது ஆள் கிடையாது. படிக்கிச்சியா, இந்த இதை படி, இங்கே போய் படி அப்படின்னு சொல்கிறது ஆள் கிடையாது. இந்தமாதிரி சூழ்நிலை தான் வளர்ந்துட்டுருக்கோம். ஆனால் வாய்ப்பு நிறையா இருக்குது. யூடியூப் இருக்குது, எத்தனையோ சேனல்ஸ் இருக்குது, இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ போட்டித் தேர்வு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஃபீல்டு. இந்த ஃபீல்டில் நீங்கள் சூஸ் பண்ணி இறங்கிட்டு தயவு செய்து வெளியில் போகாதீங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம் பாஸ் பண்ணவன்ட்டெல்லாம் போய் கேளுங்களேன், காம்படிட்டிவ் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ இப்படி இதை படிங்க, அதை படிங்க. வெற்றியாளர்கள் பேசுகிற பேச்சு இப்படி தான் இருக்கும். ஆனால் வெற்றி பெற வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெற்றி பெற்ற பிறகு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் ஸ்டேஜ் கொஞ்சம் கொஞ்சம் நாள் எடுக்கும். ஒரு சிலபஸை கவர் பண்ணணும், அதை ரிவிஷன் பண்ணணும், அதில் கேட்குற கொஷின்ஸை நம்ம வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு தயார்படுத்தணும், கூற்று காரணத்தை ஆன்சர் பண்ண தயார் தயாராகணும். அந்தளவுக்கு போகிறது ஒரு ஸ்டேஜாகவும் டைம் எடுக்கும். அந்த டயத் வரைக்கும் நம்ம தாக்கு பிடிக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போட்டித் தேர்வு ஃபீல்டில் நம்ம தாக்கு பிடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டு கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேலையை குவைட் பண்ணிட்டு தொடர்ச்சியாக படிங்க. எத்தனையோ பேர் வந்து பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு படித்து வேலைக்கு போயிருக்காங்க. நீங்கள் எந்த கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த சூழ்நிலை பிச்சை எடுத்தாவது படி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலேருந்து நீங்கள் வெளியில் போயிட்டீங்க அப்படின்னா திரும்ப உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம். ஒன் இயர் டூ இயர் விட்டுட்டு திரும்ப வர்றப்ப வித்தியாசமாக இருக்கும். பேட்டர்ன் சேஞ்சஸ், பேட்டர்ன் மாதிரி இருக்கும், சிலபஸ் மாதிரி இருக்கும், போட்டியாளர்கள் ரொம்ப தரமான போட்டியாளர்கள் உள்ளே வந்திருப்பாங்க. நமக்கு கீழே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நமக்கு மிகப்பெரிய போட்டியாளராக மாறியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ நம்ம ariyanai சார்பாக உங்களுக்கு ஸ்மால் ஒரு கைண்ட் அட்வைஸ் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பயன்படுத்திங்க, திட்டமிடுங்க, இன்னிலிருந்து தொடங்குங்க. அதான் முக்கியமானது. எதை செய்ய ஆரம்பித்தாலும் சரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மைண்டை ரிலாக்ஸாக வைங்க, ஹாப்பியாக இருங்க. ஸோ நம்ம நம்மளுக்கு இருக்க கஷ்டத்தை விட நம்மளை தாண்டி பல மடங்கு கஷ்டத்துலேருந்து நிறைய மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, படித்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு மனசில் நினச்சி வச்சுங்க. ஒரு டீ குடிக்கிறதுக்கு காசு இல்லாமல், ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு காசு இல்லாமல் இருக்கிற மாணவர்கள்லாம் படித்து வேலைக்கு போலீஸ் ஆகியிருக்காங்க போலீஸ் ஆகியிருக்காங்க. ஸோ நம்ம ariyanai சார்பாக நமக்கு உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யறதுக்கு தயாராக இருக்கும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக wish you happy new year. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இயராக இருக்க போகுது. அந்த ஸ்பெஷல் இயராக இருக்க போகிறது வந்து யாரோட கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்க போகுது. நம்ம எந்தளவுக்கு முயற்சி, எந்தளவுக்கு டிசிப்ளின், எந்தளவுக்கு டெடிகேஷன், எந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க், எந்தளவுக்கு கான்ஃபிடென்ட், இதுதான் நம்மளை வந்து உயர்த்தக்கூடியது. ஸோ ஒரு வாட்டி நீங்கள் ஒரே ஒரு அரசு தேர்வில் வெற்றி பெற்றுட்டீங்க, ஒரு ஜாப்புக்கு போயிட்டீங்க, அது எனி ஜாப், ஒரு ஜாப்பு ஒரு வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பு மரியாதை, உங்களுக்கு கிடைக்கிற அந்தஸ்து எல்லாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வித்தியாசமான உலக உலகத்தை பார்ப்பீங்க, வித்தியாசமான மனிதர்களை சந்திப்பீங்க. ஸோ ஆல்ரெடி ஜாப்பில் இருக்க நண்பர்களும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக புதுசாக நம்ம வேலை இல்லாதப்ப நம்ம எப்படி படித்தோமோ அதே போல் படிங்க. நிறைய பேருக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாய்ப்பை, சரியான வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் கேள்விகள் வந்து மீடியமான கேள்வி தான், எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம தயார்படுத்திங்க, நம்மளை தயார்படுத்திங்க. எஸ்ஐ எக்ஸாம் ஒரு இன்டர்வியூ போஸ்ட்டு அப்படின்னா அந்த எந்த அளவுக்கு நம்ம ஸ்டாண்டர்டாக நம்மளை தயார்படுத்தினோம். ஸோ குவாலிட்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம எங்கே வேணாலும் நம்மளை நிலைநிறுத்திக் கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். இந்த இலவச பயிற்சி வகுப்புல நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஸோ pc and SI எக்ஸாமுக்கான ஃபிசிக்கல் போயிட்டுருக்கு. இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருங்க தயவுசெய்து. ஒன்ஸ் அகைன் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.